ஹலோ கைஸ், கேன்சர்னால இந்த உலகத்துல கோடிக்கணக்கான மக்கள் வந்து இந்த உலகத்தை விட்டு போயிட்டு இருக்காங்க, இறந்து போயிட்டு இருக்காங்க. ஏன் டெய்லி கருவுக்குள்ள இருக்கிற குழந்தை முத கொண்டு கேன்சரால பாதிக்கப்படுது. வயசு பார்த்தெல்லாம் வர்றதில்ல. அந்த காலத்துல வந்து இவன் வந்து அதாவது தீய பழக்கங்களுக்கு, அதாவது புகை பிடிச்சாலோ இல்ல மது குடிச்சாலோ அவருக்கு வந்து கேன்சர் வரும் அப்படின்ற மாதிரி காலங்கள் போய் இன்னைக்கு எந்த கெட்ட பழக்கமும் செய்யாதவங்களுக்கு அதிகமா கேன்சர் வர ஆரம்பிச்சிருக்கு. இருந்தாலும் கேன்சர்னால அதிகமான உயிர்கள் இந்த உலகத்தை விட்டு போயிட்டு இருக்கக்கூடிய இந்த நேரத்துல ரஷ்யா நான் வர்றேன்டா அப்படின்னு சொல்லிட்டு கேன்சருக்கு நான் வந்து வேக்சின் கண்டுபிடிச்சிட்டேன், இனிமே ஒரு உயிர் கூட கேன்சர்னால இந்த உலகத்தை விட்டு போகக்கூடாது, அதை நான் பெர்மனண்டா ஸ்டாப் பண்ண போறேன் அப்படின்ற மாதிரி ஒரு ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல வந்து இன்னைக்கு வந்து பாஸ் பண்ணிட்டாங்க. உலகமே இதை பத்தி தான் ரொம்ப அதிகமா வந்து பேசப்பட்டுக்கிட்டு இருக்கு. ரஷ்யா கேன்சருக்கு வேக்சின் கண்டுபிடிச்சிட்டாங்க. இத அங்க உள்ள பேஷண்ட் மேல அப்ளை பண்ணி, அதாவது கேன்சர் வேக்சின் அவங்களுக்கு வந்து செலுத்தி இது வந்து ரொம்பவே சூப்பரா வேலை செய்யுது அப்படின்ற மாதிரி பாசிட்டிவான ரிசல்ட்டையும் வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. ஃபர்ஸ்ட் கேன்சர் இது வந்து எப்படி உடலுக்குள்ள வந்து பரவுது அப்படின்றத வந்து நம்ம வந்து ஃபர்ஸ்ட் பார்க்கலாம். இந்த கேன்சர் இந்த வேக்சின் கண்டுபிடிச்சனால என்ன என்ன பெனிஃபிட்ஸ்லாம் இனிமே மக்கள் வந்து என்ன சொல்றது அவங்களுக்கு வந்து கிடைக்கும் அப்படின்றத பார்க்கலாம். இந்த கேன்சர் வந்து ஃபர்ஸ்ட் எப்படி பரவுது அப்படின்னா, நம்ம உடம்புக்குள்ள ஒரு செல், அதாவது இப்ப நான் இருக்கேன், எனக்கு வந்து ஃபீவர் வந்துருச்சுன்னா அதோட அந்த செல் வந்து உடம்புக்குள்ள அதிகமாக அதிகமாக அதை வந்து கண்ட்ரோல் பண்ண முடியாது. சோ இதே மாதிரிதான் கேன்சர் செல் வந்து உடம்புக்குள்ள இருக்கு. இதை நம்ம கட்டுப்படுத்துறதுக்கு ஒரு மருந்தை கண்டுபிடிக்க முடியாம இந்த உலக நாடுகள் ஃபுல்லா இவ்வளவு நாளா திணறிக்கிட்டு இருந்தாங்க. சோ அதை வந்து இந்த கேன்சர் வேக்சின் வந்து கட்டுப்படுத்துது. கேன்சர் வந்தா டியூமர் வரும். சோ இந்த டியூமர் வந்து அதிகமாகிறத வந்து இந்த வேக்சின் வந்து கட்டுப்படுத்துது. நம்மளோட இம்யூனிட்டி பவர் அதிகப்படுத்தி நம்மளோட இம்யூனிட்டி பவரை அந்த கேன்சர் செல்லை அழிக்கிறதுக்கு நம்மளோட இம்யூனிட்டி பவரை தூண்டி விடுது. இந்த அளவுக்கு பாசிட்டிவான விஷயங்களை செய்து இந்த கேன்சர் வேக்சின் அப்படின்ற மாதிரி பாசிட்டிவான விஷயங்களை வந்து இன்னைக்கு வந்து ரஷ்யா வந்து சொல்லியிருக்காங்க. அது மட்டும் இல்லாம அங்க உள்ள நிறைய கேன்சர் பேஷண்ட் மேல இதை வந்து செலுத்தி அவங்களுக்கு வந்து அவங்களே ஃபீல் பண்ணியிருக்காங்க, பேஷண்டே ஃபீல் பண்ணியிருக்காங்க, நான் முதல் இருந்ததோட இப்போ கொஞ்சம் ஆக்டிவா இருக்கேன், ஏன்னா கொஞ்சம் உடல் வந்து கொஞ்சம் தெளிவடைஞ்சிருக்கு அப்படின்ற மாதிரி. ஸோ இப்போலாம் வந்து கேன்சர் வந்து எப்படி குணப்படுத்திட்டு இருக்காங்க அப்படின்னா, கீமோதெரப்பி பண்ணுவாங்க, ரேடியேஷன் பண்ணுவாங்க, சாரி நம்ம ரேடியேஷன் பண்ணுவாங்க. இந்த மாதிரி ட்ரீட்மெண்ட்டை மட்டுமே பண்ணி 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 கீமோதெரப்பினால அது அளவுக்கு அதிகமான பெயினை வந்து கேன்சர் பேஷண்ட் இது நாள் வரை அனுபவிச்சுக்கிட்டு இருக்காங்க. முடி கொட்டிரும். இந்த மாதிரி விஷயங்கள்லாம் இனிமே இருக்காது. கீமோதெரப்பி மாதிரி பெரிய வலியை வந்து இனிமே கேன்சர் பேஷண்ட் வந்து அனுபவிக்க தேவையில்ல. இந்த முடி கொட்டுறது இந்த மாதிரி சைடு எஃபெக்ட்ஸ் எல்லாம் இனிமே அவங்களுக்கு இருக்காது. இந்த கேன்சர் வேக்சினை நாங்க உலகம் ஃபுல்லாவே நாங்க வந்து கொடுக்க போறோம்.
ஓகே, கொடுக்க போறாங்க, ரஷ்யா கண்டுபிடிச்சிட்டாங்க, இதெல்லாம் ஓகே, ஜாலி ஹாப்பியான விஷயம் தான். உலக மக்களுக்கு இது வந்து ஒரு என்ன சொல்றது மிகப்பெரிய ஒரு விஷயம். எனக்கு என்னோட ஆசை என்ன அப்படின்னா, கேன்சர் வந்து இப்ப வந்து எப்படி ஒரு சளியவோ இருமலையோ காய்ச்சலையோ ஈஸியா ஒரு ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஊசியை போட்டு சீக்கிரம் கண்ட்ரோல் பண்ண முடியுதோ, அது மாதிரி இந்த கேன்சர் வந்து அளவுக்கு அதிகமா உருவாகிறத கண்ட்ரோல் பண்றதுக்கு ரஷ்யா இப்ப வந்து கண்டுபிடிச்சிருக்காங்க. அந்த அளவுக்கு எனக்கு வந்து வரணும் அப்படின்றது என்னோட ஆசை. ஓகே, இப்ப ரஷ்யா வந்து இந்த எடுத்து வச்ச ஃபர்ஸ்ட் ஸ்டெப்ல பாஸ் பண்ணிட்டாங்க. அவங்களோட அதாவது ஹெல்த் ஆர்கனைசேஷன் ரஷ்யால உள்ள ஹெல்த் ஆர்கனைசேஷனோட பெர்மிஷன் வாங்கி இதை வந்து கேன்சர் பேஷண்ட் மேல வந்து இம்ப்ளிமெண்ட் பண்ணி அது வந்து இப்ப பாசிட்டிவ் ரிசல்ட் வந்துருச்சு. இது உலகம் ஃபுல்லா வரணும்னா என்ன பண்ணணும்? வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் இதை வந்து அப்ரூவ் பண்ணி ஓகே உண்மையாவே இது வந்து கேன்சருக்கு சூப்பரா வந்து வேலை செய்யுது, இதை உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேர்க்கணும் அப்படின்னு சொல்லிட்டு அவங்க கிட்ட பெர்மிஷன் கேட்டு இதை உலகம் ஃபுல்லா கொண்டு போக வைக்கணும். இதுல உள்ள மிகப்பெரிய ட்விஸ்ட் என்ன இருக்கு அப்படின்னா, இது எல்லா வகையான கேன்சரையுமே குணப்படுத்த முடியுது. எடுத்துக்காட்டுக்கு பிரஸ்ட் கேன்சர்ல இருந்து, லங்ஸ் கேன்சர்ல இருந்து, ஸ்கின் கேன்சர்ல இருந்து, பிளட் கேன்சர்ல இருந்து எல்லாத்தையும் இது கியூர் பண்ணுதா அப்படின்றத கண்டுபிடிக்கணும். ஆனா அவங்க சொன்ன ரிசல்ட் படி என்ன, அதாவது அவங்க வந்து கேன்சருக்கே ஃபுல்லா கண்டுபிடிச்சிட்டாங்கன்னா இல்ல, அந்த கேன்சர் உருவாகிற விதத்தை கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு விஷயத்தை கண்டுபிடிச்சிருக்காங்க. நம்மளோட இம்யூனிட்டி பவரை ஆக்டிவேட் பண்ணி அந்த கேன்சரோட செல்லோட வந்து போராடுது. எடுத்துக்காட்டுக்கு நம்மளோட இப்ப என்ன சொல்ற, நம்மளுக்கு ஒரு நோய் வந்துச்சுன்னா ஒயிட் பிளட் செல் தான் அதிகமா வந்து போராடும். ஒரு அந்த நம்மளோட உள்ளக்குள்ள எனிமியை வந்து கரெக்டா பாயிண்ட் அவுட் பண்ணி அடிச்சு நம்மளோட உடம்பு வந்து கியூர் பண்ணும். அது மாதிரி நம்மளோட இம்யூனிட்டி பவரை வந்து ஆக்டிவேட் பண்ணி கேன்சர் செல்ல கரெக்டா பார்த்து அதோட சண்டை போட்டு மிக பெரிய அளவுல அதோட பாதிப்பு வந்து குறைய வைக்கிது இந்த கேன்சரோட வேக்சின் அப்படின்ற மாதிரி அவங்க சொல்லியிருக்காங்க. ஓகே, இது எல்லா வகையான கேன்சரையும் குணப்படுத்த முடியுமா அப்படின்றது இனிமேதான் கொஞ்ச நாளைக்கு அப்புறம் தெரியும். அது மட்டும் இல்லாம இந்த மருந்து வந்து இப்ப உலகம் ஃபுல்லா செயல்படுற, உலகம் ஃபுல்லா கொடுக்கறதுக்கு உடனே கிடைச்சும் அப்படின்னு கேட்டீங்கன்னா அதுலயும் மிகப்பெரிய ட்விஸ்ட் அண்ட் டேர்ன்லாம் இருக்கு. ஏன்னா வேர்ல்டு ஹெல்த் ஆர்கனைசேஷன் அப்ரூவ் பண்ணணும், அதுக்கப்புறம் இது உலகம் ஃபுல்லா கொண்டு போய் சேரணும். இது எளிய மக்கள் வாங்கக்கூடிய அளவுல விலை கம்மியான ரேட்ல இது உலகம் ஃபுல்லா கிடைக்குமா அப்படின்றது மிகப்பெரிய கேள்விகள். ரஷ்யா சூப்பரான விஷயத்த வந்து உண்மையாவே சொல்றேன் சாதிச்சுட்டாங்க. போன வருஷமே சொன்னாங்க, நாங்க வந்து அடுத்த வருஷம் கண்டிப்பா கேன்சருக்கான வேக்சின் கண்டுபிடிப்போம் அப்படின்னு. அதே மாதிரி கண்டுபிடிச்சாங்க. இதெல்லாம் சூப்பரான விஷயம் தான். ஆனா அது எளிய மக்களுக்கு ஈஸியா கிடைக்கக்கூடிய வகையில இருக்கணும். எல்லா மக்களும் அந்த மருந்தை ஈஸியா, இப்ப எப்படி நீங்க ஒரு காய்ச்சலுக்கோ இருமலுக்கோ ஈஸியா ஹாஸ்பிட்டல்ல போய் ஒரு ஊசி போட்டு ஈஸியா அந்த காய்ச்சலை வந்து தடுத்து நிறுத்துறீங்களோ, அது மாதிரி கேன்சருக்கும் நீங்க ஈஸியா அந்த வேக்சினை போட்டு உங்களோட என்ன சொல்றது, ஒரு எளிய மக்கள் கூட அந்த வேக்சினை ஈஸியா வாங்கி அவங்களோட உடம்புல செலுத்தி அவங்களோட உயிரை வந்து காப்பாத்திக்கிறதுக்கு ஈஸியான விலையில இது உலகம் ஃபுல்லா கொண்டு சேருமா போக முடியாதா அப்படின்றது இனிமேதான் தெரியும். எனக்கு என்ன பயமா இருக்கு அப்படின்னா, ஓகே ரஷ்யால கண்டுபிடிச்சாங்க சூப்பர், இதை வந்து மிகப்பெரிய ஒரு பிசினஸா மாத்திரக்கூடாது. ஏன்னா நம்ம எல்லாருக்குமே தெரியும், உயிரை விட மிகப்பெரிய ஒரு விஷயம் வந்து எதுவுமே கிடையாது. அந்த உயிரை காப்பாற்றக்கூடிய லெவல்ல இப்ப ரஷ்யா ஒரு விஷயத்த வந்து பண்ணிருக்காங்க. அது நல்ல விஷயமா இல்ல கெட்ட விஷயமா அப்படின்னா கண்டிப்பா 100க்கு 100% நல்ல விஷயம்தான். ஆனா அவங்க வைக்கிற பிரைஸ் அது எல்லா மக்களும் வாங்கி யூஸ் பண்ண முடியிற அளவுக்கு அவங்க வைக்கிறாங்களா? இதுலதான் இருக்கு அவங்களோட மிகப்பெரிய ஒரு டாஸ்க். அது மட்டும் இல்லாம ஃபுல்லா கண்டுபிடிச்சிட்டாங்களா? கண்டுபிடிச்சிட்டாங்க, செலுத்திட்டாங்க. இருந்தாலும் இன்னும் அதை இம்ப்ரூவ் பண்ணுவாங்க. இப்ப நம்ம ஸ்டார்டிங்ல வந்து கொரோனாவுக்கு வந்து ஒரு வேக்சின் கண்டுபிடிச்சிட்டோம், COVID-19 Covaxin. அது வந்து கண்டுபிடிச்சிட்டா அது வந்து ஓரளவுக்கு வந்து தாக்கு பிடிச்சிச்சு. ஒரு மாசத்துக்கு அப்புறம் செகண்ட் டோஸ் போகணும், ஓரளவுக்கு வந்து அதை வந்து கண்ட்ரோல் பண்ணும். அது மாதிரி கேன்சருக்கு இது வந்து ஸ்டார்டிங்ல ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணோம். அதுக்கப்புறம் வந்து நம்ம கொரோனால வந்து கோவிஷீல்டு வந்து வந்துச்சு. கோவிஷீல்டு வந்து டோட்டலா வந்து சீக்கிரமே அதை நம்மளோட என்ன சொல்றது அந்த கோவிட் அந்த வைரஸோட போராடி சீக்கிரமே அதை வந்து கண்ட்ரோல் பண்ணுச்சு. அது மாதிரி இதுவும் இன்னும் கொஞ்சம் இம்ப்ரூவ் பண்ணி சீக்கிரமாவே, அதாவது இப்ப வந்து எத்தனை நாள் ஆகுதுன்னா, அதாவது நாள் கணக்குலாம் அவங்க சொல்லல, ஓரளவுக்கு கண்ட்ரோல் பண்ணுது, நம்மளோட இம்யூனிட்டி பவரை ஆக்டிவேட் பண்ணி விடுது, டியூமரோட அந்த அது வந்து உள்ள உடலுக்குள்ள வந்து இம்ப்ரூவ் பண்றது வந்து கம்மி பண்ணுது, அந்த கேன்சர் பிளட்ஸ் வந்து அது அளவுக்கு அதிகமா வந்து பில்ட் ஆகுறது வந்து கம்மி பண்ணுது, நம்மளோட இம்யூனிட்டி பவரை ஆக்டிவேட் பண்ணுது. இது ரெண்டு தான் இந்த இது வந்து இப்ப கேன்சர் வேக்சின் வந்து பண்ணுது. இன்னும் அதை அப்டேட் பண்ணி இன்னும் சூப்பரான விஷயங்கள்லாம் ஆட் பண்ணி இன்னும் அதாவது என்ன சொல்றது இன்னும் அளவுக்கு அதிகமா சீக்கிரமாவே கண்ட்ரோல் இந்த கேன்சர் செல் எல்லாம் கண்ட்ரோல் பண்ற அளவுக்கு அதை வந்து இன்னும் இம்ப்ரூவ் பண்ணுவாங்க அப்படின்றது ரஷ்யா வந்து சொல்லிட்டு இருக்காங்க. இதை பத்தி உங்களோட கருத்து என்ன? உலக நாடுகள் ஃபுல்லாவே கேன்சர் நாங்க மருந்து கண்டுபிடிப்போம் கண்டுபிடிப்போம்னு சொல்லி எல்லா நாடும் சொல்லிட்டு இருக்கிற இந்த நேரத்துல செப்டம்பர் 7 இது வந்து எனக்கு ரொம்ப சந்தோஷமா இருக்கு. 7ஆம் தேதி தான் ரஷ்யா வந்து அனௌன்ஸ் பண்றாங்க, நாங்க வந்து கண்டுபிடிச்சிட்டோம், இது வந்து எல்லார் மேலேயும் அப்ளை பண்ணிட்டு சூப்பரா ஒர்க் செய்யுது அப்படின்னு. செப்டம்பர் 7 என்னோட பிறந்த நாள். என்னோட பிறந்த நாள் அன்னைக்கு ரஷ்யா வந்து ஒரு விஷயத்தை வந்து பண்ணிருக்கு. கேன்சருக்கு நாங்க வந்து ஃபுல்லா வந்து கண்ட்ரோல் பண்றதுக்கு ஒரு விஷயத்த பண்ணிட்டோம், ஏன்னா இதனால இனிமே ஒரு உயிர் கூட போகாது அப்படின்னு ஒரு அனௌன்ஸ்மெண்ட் பண்ணியிருக்காங்க. இது கேட்கறதுக்கு எனக்கு ரொம்ப ஹாப்பியா இருக்கு. இந்த வீடியோ பார்த்துக்கிட்டு இருக்கிற உங்களுக்கு இந்த விஷயம் எப்படி ஃபீல் ஆகுது அப்படின்றத இந்த வீடியோக்குள்ள கமெண்ட் பண்ணுங்க. நான் இன்னொரு சூப்பரான வீடியோல வந்து பாக்குறேன். டாடா பை பை சி. மறக்காம ஃபர்ஸ்ட் டைம் நம்மளோட சேனல் பாக்குறீங்க அப்படின்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, லைக் பண்ணுங்க. கேன்சர் பத்தி தெரியாதவங்களுக்கு, ரஷ்யா அந்த விஷயத்த கண்டுபிடிச்சது நிறைய பேருக்கு இன்னும் தெரியாம இருக்கலாம், அவங்களுக்குலாம் அந்த வீடியோ ஷேர் பண்ணுங்க. நான் இன்னும் சூப்பரான வீடியோ வந்து பாக்குறேன். Tata bye bye see.